ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் AJ ஃபேமிலியோட அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு எக் மஞ்சூரியன் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக நான் 5 முட்டை எடுத்திருக்கு. ஒரு க்ளீனான பவுலில் 5 முட்டையும் நம்ம இதே மாதிரி ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/4 டீஸ்பூன் உப்பு, இது ரெண்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிய பிறகு ஒரு க்ளீனான ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் தடவி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருക്കുന്ന முட்டை அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் இதே மாதிரி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸில் அது வெந்திருக்கும். நம்ம ஒரு ஸ்டிக் இல்லைங்கிற ஒரு நைஃபை வச்சு அது குத்தி பார்த்துட்டு அது ஒட்டலை அப்படி இருந்தாலும் அது வெந்துருச்சு. அது கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இதே மாதிரி தட்டி எடுக்கலாம். அதுக்கப்புறம் அது நம்ம அந்த முட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம என்ன ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கு. நீங்கள் என்ன நம்ம என்ன இஷ்டமோ அந்த ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். அது ரொம்ப சின்னதோ ரொம்ப பெருசாக ஆகக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இதை எல்லா முட்டையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை எடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்துக்கலாம். மைதா யூஸ் பண்ணாதவங்க கோதம்பு மாவு கூட அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அது கூடவே 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் அது கூடவே நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி ஒன்றா ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு கரெக்டான பதமாயிடுச்சு. நம்ம அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா எல்லா முட்டையும் ஒன்றாகவே அது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரே மாதிரியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா பாயில் ஆனதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த முட்டை அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அந்த ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது. அப்புறம் இதே மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பொன் நிறம் ஆகும்னா அந்த ஸ்டேஜில் நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மாதிரி நல்ல ப்ரௌன் நிறம் ஆயிடுச்சு, பொன் நிறம் ஆயிடுச்சு, நம்ம அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா முட்டையும் இதே மாதிரியே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம் நீளத்தில் கட் பண்ணி அது கூடவே 2 பச்சை மிளகு கூட கட் பண்ணி போட்டிருக்கு. இதெல்லாமே போட்டு ஒன்றாவே நல்லா நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப வதங்க தேவையில்லை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அதுவும் அது கூடவே சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தது நான் ஒரு பெரிய ஒரு
குடமிளகாய்
குடமிளகாய் நீளத்தில் கட் பண்ணி எடுத்திருக்கு. அதுவும் அது கூடவே போட்டு வதக்கி எடுத்திருக்கு. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன்
சாஸ்.
சோயா சோஸும் அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சோஸும் போட்டு நல்லா இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஆனதும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற முட்டை அது கூடவே சேர்த்து நல்லா இதே மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி வருന്ന மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம கொஞ்சம் கிரேவி நிறைய வேணும்ல, கொஞ்சம் தண்ணியில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றி பாயில் பண்ணி கூட எடுத்தால் கொஞ்சம் கிரேவி நிறைய இருக்கும். நான் இந்த மாதிரி தான் இப்படி தான் நான் எடுக்க போகிறேன். நம்ம சூப்பரான எக்கு மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி கூடயும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகிட்டும் நம்ம எல்லா ரைஸுக்கும் சைட் டிஷ் ஆகிட்டும் சாப்பிட்லாம். எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.